அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, வீட்டு தோட்டங்களில் இருக்கக்கூடிய பயிர்களில் ஆசையாக நீங்கள் வளர்க்குறதுக்காக விதை போட்டு வளர்க்குற பயிரில் அதிகமான பூச்சி தாக்கமும் நோய் தாக்கமும். முக்கியமாக வந்து மிளகாய் பயிர், தக்காளி, வெண்டைக்காய், இந்த மூன்றுமே வந்து பார்த்தா நீங்கள் ஆசையாக பயிர் பண்ணுற பயிர். ஆனால் யாருமே அதிகமாக காய் எடுக்கிற மாதிரியோ அல்லது ஒரு அதுலேருந்து அறுவடை எடுக்கிற மாதிரி விஷயம் தெரியல. அதுக்குள்ள காரணம் என்ன தெரியுமா? அதிகமான பூச்சி தாக்கம், அதிகமான நோய் தாக்கம். இந்த ரெண்டும் ஏன் வரும்? நோய் கிருமிகள் பூமியில் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய தொட்டியில் நீங்கள் வச்சுருக்க மண்ணில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மண்ணை முறைப்படுத்தணும் ஒன்று. ரெண்டாவது, அந்த விதையே ஒரு நோய்வாய் தன்மையோடு இருந்திருக்கலாம். மூணாவது, வளர்க்கிறப்ப அந்த பயிருக்கு வேணுங்கிற ஒரு சின்ன சின்ன நோய் எதிர்ப்பு சக்திக்கு வேணுங்கிற பொருள்களை நீங்கள் கொடுக்கல. இதை மட்டும் கவனிங்க, சரியாயிடும். இதுக்கு மொதல் ரூல் என்ன அப்படின்னா, தண்ணி பாய்ச்சக்கூடாது. அல்லது தண்ணி பாய்ச்சக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்னா ஊற்றக்கூடாது. ஊற்றக்கூடாது. ஒரு டம்ளரில் எடுத்து கொஞ்சம் மேலால் அப்படி நனைச்சி விடணும். ரெண்டாவது, அப்படியே நீங்கள் தண்ணி பாய்ச்சுறீங்கனாலும் அந்த அந்த தொட்டி காஞ்சதுக்கப்புறம் தண்ணி கொடுக்கணும். நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, கடந்த பதினைந்து நாட்களாக நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, இலை மண்டி கிடக்குது, ஒரு இதுலேயும் பூ வரல, காய் வரல, எனக்கு பா மாடி தோட்டம் பண்ணவே பிடிக்கலைங்கிறீங்க. அதுக்கு காரணம் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம தான். தண்ணி கொடுக்காதீங்க, அந்த பக்கம் மாடி தோட்டம் பக்கமே போகாதீங்க, கொஞ்ச நாளைக்கு போகாதீங்க. அப்படி போகாமல் இருந்தாலே மாடி தோட்டம் நல்லாயிருக்கும். நிறைய டெய்லி பெண்கள் பண்ணக்கூடிய அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னென்னா, காலையில் எழுந்தோடனே சொத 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 சொதன்னு தண்ணியை நிறுத்துறது. அன்றைக்கி ஒருத்தர் ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க. வாழையில் அதிகமான வண்டு, மட்டையை பிரித்தா உள்ள ஜ பிசின் வர்ற அளவுக்கு நோய். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஒரு முறையற்ற தண்ணீர். நம்ம நிலத்துல தண்ணி குடித்தா காய விடணுங்க, மண் காஞ்சதுக்கப்புறம் தண்ணி கொடுக்கணுங்க, தெரிஞ்சுக்கங்க. ஒரு சில பொருள்களை கையில் வாங்கி வச்சுக்கணுங்க. அதில் முக்கியமாக நான் என்ன சொல்லியிருக்கேன், நான் அதை தான் சொல்கிறேன். நான் சொல்கிற வார்த்தைகள் உங்களுக்கு புரியலைனாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் சொல்கிறேன். கீழே இருக்க நம்பரில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆனால் அது நீங்கள் வாங்கி வைக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அலுவலகம் அல்லது தனியார்கிட்ட சூடோமோனாஸ் சூடோமோனாஸ் அல்லது ட்ரைகோடர்மா விரிடி, இந்த ரெண்டு பவுடருங்க. இந்த பவுடரை ஒரு ஒரு கிலோ பவுடர் வாங்கி வைங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கலந்து கீழே கொடுத்துட்டோம்னாலே எந்த நோய் கிருமியாக இருந்தாலும் செத்து அது இல்லாமல் போயிடும். அப்போ நமக்கு பயிர் வேர் நல்லா வளரும்.
பயிர் நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? அதனால் இந்த ரெண்டு பவுடர் வாங்கி வைக்கணும். நூறுரூவா இருக்குங்க, ஒரு கிலோ நூறுரூவாங்க. அதை வாங்கி வைங்க. ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு உபயோகப்படுத்திக்கலாம். அதோட காலாவதி தேதி வந்து ஒரு வருடம் இருந்தாலும் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே அதை பயன்படுத்தலாம். சரிங்களா? ஒன்று வாங்குங்க. அதே மாதிரி நிறைய தண்ணி பாய்ச்சிறப்ப இலைகள்லாம் நீர் கோர்த்துரும். நீர் கோர்த்துச்சுன்னா பூச்சி கடிக்கும். இலையெல்லாம் அந்த அப்படி கசங்கின மாதிரி ஆகிடும், கசக்கி போட்ட பேப்பர் மாதிரி ஆகிடும். அப்படி இருக்கிறதுக்கு காரணமே அதிகமான பூச்சிங்க. நான் பார்க்குறேன் சார், பூச்சியே இல்லை, ஆனால் நீங்கள் தான் பூச்சிங்கிறீங்க. நம்ம பார்க்குறப்ப கடிக்காத சாமி. பொதுவாக நம்ம பயிர்களை தாக்குற பூச்சியெல்லாம் இரவு நேரத்தில் தான் வரும். இலைக்கு பின்னாடி இருக்க நரம்பை கடிச்சிருச்சுன்னா இந்த இலை இப்படி நிமிர்ந்து நிற்கிற இலை வந்து நமக்கு எலும்பை உடச்சா என்ன ஆகும்? அது மாதிரி இலை சுருங்கும். அதுதான் நீங்கள் க கசங்கி இருக்குன்னு சொல்கிறீங்க. அதுக்கு தான் பூச்சி விரட்டி திரவத்தை பயன்படுத்துங்க. நீங்கள் ஏதாவது இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசல் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, தெரியுமான்னு பாருங்கள். தெரியலன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். அல்லது அக்னி அஸ்திரம், அல்லது பூண்டு கரைசல், அல்லது வசம்பு கரைசல், ஏதாவது ஒன்று தயார் பண்ணுங்கள். வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு தயார் பண்ணுங்கள். ஆனால் தயார் பண்ணி வைங்க. இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய இடமா இருக்குது, வெர்டிசீலியம் லக்கானி அப்படிங்கிற திரவம் இருக்குது அல்லது பவுடர் இருக்குது, அதை வாங்கி வைங்க. புழு வருது, என்னுடைய பயிரில் புழு வருது, பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் பிடின்னு சொல்லுவாங்க. அந்த திரவத்தை ஒரு லிட்டர் வாங்கி வைங்க. எப்படி கொடுக்குறேன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? மாடி தோட்டத்தில் மாடி தோட்டம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, சரிங்களா? சந்தோஷம் மட்டும்தான் தரணும். நம்ம தப்பு பண்ணலைன்னா மாடி தோட்டம் நல்லாயிருக்கும். மீண்டும் சந்திப்போம்.